இருக்கக்கூடாது என்று எனக்கு பிரார்த்தனையில் நம்பிக்கை கிடையாது. இப்போ நான் யதார்த்தமாக பேசுகிறேன்னு நினைக்கிறீங்களா இல்லையா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இத்தனை கேமரா இருக்குங்க. நிஜத்தை சொல்லட்டுமா இல்லை அவர்கிட்ட மைக்கை கொடுக்கட்டுமா? வேஷம் போடுறதா இல்லை? நாங்களே சில சமயம் அந்த மாதிரி மாட்டினது உண்டு. என்னதான் புதுமை பேசினாலும் அந்த பழமை கொஞ்சம் ஒட்டி கொண்டிருக்கிறது. அந்த பட்டாம்பூச்சி என்னைக்கு பறக்கிறதை நிறுத்துதோ அன்னைக்கு நான் வேலையிலிருந்து போயிடுவேன். சமூக அக்கறைக்காக செய்ய வேண்டியது சத்தியமேவ ஜெயத்தையில் பண்ணவரை விட ஜாஸ்தி நான் தனியாகவே பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஆக்சுவலி பிக் பாஸை பற்றி மட்டும்
அதுக்கு நிஜமாவே அதுக்கு தனியாக ஒரு Press Meet போடணும்.
ஆ.
இது அதல்ல. வணக்கம் அனைவருக்கும். நாம் கம்பெனி ஆரம்பித்த போது கூட பாஸ் வேஷம் போட்டது கிடையாது. ஸோ இது எப்படி இருக்குங்கிறத பார்க்கணும். இதில் எனக்கு பிடித்திருந்தது என்னவென்றால், தமிழக இல்லங்களில் பல இல்லங்களில் எளிமையாகவும் யதார்த்தமாகவும் சென்றடைய ஒரு நல்ல வழி. அது ஏன் எத்தனை நாளாக பண்ணலைன்னா பண்ணிட்டு தான் இருந்திருக்கேன். ஆனால் இப்பொழுது இது ஒரு முழுமை பெற்ற ஊடகமாக எல்லோர் வீட்டிலும் இருக்கும் ஒரு கருவியாக மாறிவிட்டது இப்பொழுது. அதனால் எனக்கு ரீச் நிறையா இருக்குது. அவங்கள போய் சென்றடைய, என் அவர்களுக்கு என் பால் இருக்கும் அன்பை மேலும் வளர்த்து கொள்ள ஒரு வாய்ப்பாக இதை நான் நினைக்கிறேன். மற்றபடி இதில் நாம் வேஷம் போடுறதா இல்லை. எப்படி உங்களுக்கு பேட்டிகள் கொடுக்கும்போது நான் எப்படி யதார்த்தமாக இருக்கிறேனோ அப்படித்தான் இருப்பதாக முடிவு செய்திருக்கிறேன். மற்றபடி இந்த ப்ரோக்ராம் என்னங்கிறதுக்கு முக்கியமாக நான் இந்த Press Meet என்னென்னா, வழக்கமாக நான் வந்து நாலரை வயசுலேருந்து இந்த தொழிலில் இருக்கேன். எந்த சினிமாவாக இருந்தாலும், எந்த ஒரு முதல் ஆரம்ப வேலையாக இருந்தாலும் பத்திரிகையாளர்களிடம் அதை காண்பிப்பது என்பது ஒரு வழக்கமாக இருக்கிறது. ஸோ என்னதான் புதுமை பேசினாலும் அந்த பழமை கொஞ்சம் ஒட்டி கொண்டிருக்கிறது. அதனால்தான் இவங்க டெலி டெலிவிஷனில் வர்றதுக்கு முன்னாடி கூட பத்திரிகையாளர்கள் இந்த ட்ரெய்லரை பார்க்கணும்னு நான் விரும்பினேன். அதற்காகத்தான் இந்த விழா அவர்களும் மனமுவந்து அதை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். வழக்கமாக அவங்க டெலிவிஷன் அவங்க முடிவு பண்ணால் அவங்க தான் முதல்ல போட்டுக்கலாம். ஆனால் உங்களுக்கு முதலில் அதை விருந்தாக வைத்து பிறகுதான் அவர்கள் உண்கிறார்கள். இந்த விருந்தோம்பலுக்காக விஜய் டிவிக்காரர்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். மற்றபடி இந்த ப்ரோக்ராம் என்னங்கிறத பிற்பாடு ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களை சந்தித்து விளக்க ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்று நம்புகிறேன். When that happens, we'll uh, have a little more time to talk on it. If you have any questions, கேள்விகள் இருந்தால், இந்த நிகழ்ச்சி சம்பந்தப்பட்ட கேள்விகள் இருந்தால்.
கேட்கலாம். நிஜத்தை சொல்லட்டுமா இல்லை அவர்கிட்ட மைக்கை கொடுக்கட்டுமா? நிஜத்தை சொல்லணும்னா எனக்கு தெரியாது, அதுதான். அண்டு அவர்கிட்ட மைக்கை கொடுத்தா அவர் சொல்லுவாராங்கிறது எனக்கு தெரியாது. ஏன்னா அதை I think you keeping it as secret. அறுபதாக கூட இருக்கலாம், முப்பது தான் அவங்களுக்கு சௌரியப்படுது, அதனால முப்பது வச்சுருக்காங்க. இல்லை இல்லை முப்பதுன்னா அவங்க ஒரு கணக்கை இங்கெங்கே வச்சுருந்தா பரவாயில்ல. இதை பல முறை பல மொழிகளில் செய்து பார்த்துருக்காங்க. அவங்க பல பெரிய நடிகர்களுடன் செய்திருக்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு வாட்டியும் அவங்களுக்கு அது ஒரு அனுபவமாகவும் பாடமாகவும் இருந்திருக்கு. அதிலிருந்து வந்த எண்ணிக்கைகள் தான் இந்த மொழியே ஒரு வித்தியாசம் தானே. இல்லை, எனக்கு என்னன்னா அமித்ஜியை வந்து நம்ம வெவ்வேறு நிகழ்ச்சிகளில் பார்த்துருக்கோம். சல்மான் அவர்கள் பண்ணது எனக்கு ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. அண்டு ஒரு யதார்த்தமாகவும் எளிமையாகவும் அவர் செஞ்சார். அதுதான் அமித்ஜியை அந்த உயரத்திலையும் அந்த இடத்துலையும் வைத்து பல நிகழ்ச்சிகளை பார்த்து விட்டோம் நம்ம. இது புதுசாக இருந்தது, அது எனக்கு பிடித்திருந்தது.
எல்லா கேமராவும் வெவ்வேறு துறைகளை சார்ந்தவர்களா? அதில் அரசியல்வாதி யாராவது இருக்க வாய்ப்பு?
இருக்கக்கூடாது என்று எனக்கு பிரார்த்தனையில் நம்பிக்கை கிடையாது, அதனால் இருக்க மாட்டாங்கன்னு நம்புகிறேன்.
சார், இந்த நிகழ்ச்சியில சார் சர்ச்சைகள், Controversy, சண்டைகள், நிறவெறி முதற்கொண்டு பெருசா இருக்கும். நீங்க இதுல வந்து புது சர்ச்சைகள் ஏதாவது உருவாக்க முடியுமா?
அதாவது எனக்கு இப்படி ஒரு பட்டத்தை நீங்கள் கொடுக்க முற்படுகிறீர்கள். இல்லை, என்னுடைய வேலை வந்து ஒரு ஒரு மூத்த அண்ணனாக அல்லது குடும்பத்தில் வயது குறைவாக இருந்தாலும் அதில் வந்து கெட்டிக்காரனாக இருக்க ஒரு குடும்ப அங்கத்தினராக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய முயற்சியாக இருக்கும். அது எப்படி வெளிப்படுதுங்கிறது அங்கே நிகழ்ச்சியில் தான் பார்க்கணும்.
பொதுவா பிக் பாஸ்ல வந்து பிரபலங்கள் இல்லாம சாமானியர்ல இருந்து ஒருத்தர் வந்து தங்குவார்ல இந்த நூறு நாள், அந்த வெர்ஷன்ல அதுவும் இருக்கா?
கண்டிப்பாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அதில் எதெல்லாம் உங்களுக்கு பிடித்திருந்ததோ அதுவும் அதற்கு மேலும் இருக்க முயற்சியைத்தான் இவர்கள் மேற்கொ மேற்கொள்வார்கள் என்று நம்புகிறேன்.
சார், பொதுவா பொதுவா கேமராக்கள் தெரிஞ்சாலே அதுல யதார்த்தம் இருக்காதுன்னு தான் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இந்த கேமரா இருக்கிறதுக்கு யதார்த்தமா வாழ முடியும்.
இப்போ நான் யதார்த்தமாக பேசுகிறேன்னு நினைக்கிறீங்களா இல்லையா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இத்தனை கேமரா இருக்குங்க. அது சில பேருக்கு பழகிடும், சில பேருக்கு அது இருக்கிறத மறந்துடுவாங்க. நாங்களே சில சமயம் அந்த மாதிரி மாட்டினது உண்டு. கேமரா இருக்குன்னு தெரியாமல் நாங்கள் மனதை திறந்து பேசி பிற்பாடு வம்புல மாட்டிக்கிட்ட கதைகளும் உண்டு நிறையா. அதுதான் இந்த நிகழ்ச்சிகளுடைய ஒரு சுவாரஸ்யமான.
என்னங்க? அதாவது இது இது அனைத்தையும் பார்க்க வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது. அது கிட்டத்தட்ட ஒரு வாரம் பூரா இருக்கக்கூடிய கடமை. ஆனால் நான் அங்கு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நன்றி விஞ்ஞானத்திற்கும் ஊடகங்களுக்கும். ஆனால் இதையெல்லாம் தொகுத்து அதை பற்றிய ஒரு என்னுடைய கருத்தை சொல்லும் நாளாக ஒரு நாள் வாரத்தில் இருக்கும் இல்லையா? சாட்டர்டே இல்லைங்களா? அது சனியாக சனிக்கிழமையாக இருக்கும்.
On screen appearance on screen appearance on screen appearance.
அதான் ஆன்ஸ்கிரீன் அப்பியரன்ஸுங்கிறது வந்து வாரம் ஒரு முறையாக இருக்கும்.
Sorry, என்ன கேள்வி? ஆ have you prepared for the hundred days stay?
How do you prepare the contestant?
Have you prepared at all?
So the contestants have not been prepared at all. They know what the show is about, but, uh, but it's gonna be completely unscripted. It's reality. Uh, they don't, there is, n-, it's complete reality. There's no scripted at all. Nothing scripted at all.
எந்த தயாரிப்பும் எந்த ஏற்பாடும் இல்லாமல் தான் வருவாங்க. இல்லை, எந்த ஏற்பாடும் இல்லாமல் எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் வாழ்க்கை எப்படி வாழறோமோ அந்த மாதிரி ஒரு விஷயம்தான். அடுத்து என்ன நடக்க போகிறது என்பது அடுத்த வினாடி ஆச்சரியங்கள் என்னென்று அவர்களுக்கு தெரியாது.
Sir, Kamal கமல்னு ஒரு படம் டிஆர்பிக்காக என்னென்ன செய்வாங்க, சண்டை போட்டு சண்டை போட்டு அழு அழு அழுன்னு விஜய் டிவி தான் பண்ணுவாங்க. உண்மையான உங்களுக்கு தெரியும். உங்க ஷோல அதே மாதிரி டிஆர்பிக்காக பண்ணுவாங்க. என்னன்னாலும் இது ஒரு பிஸ்னஸ் விளம்பரம் இதா இருக்கு. அதே மாதிரி டிஆர்பிக்காக என்னெல்லாம் செய்வாங்கன்னு கவன் ஒரு படம் நீங்க பாத்தீங்கன்னா என்னன்னு தெரியும். அழு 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 அப்படிம்பாங்க, சண்டை போட்டு சண்டை போட்டு சொல்லி அதை டிஆர்பி பிஸ்னஸ். அந்த மாதிரி இது உங்க இதுல இருக்குமா?
இல்லை, இருக்காதுன்னு நினைக்கிறேன். எனக்கு அழ வைக்கிறதுல, சிரிக்க வைக்கிறதுல தான் ரொம்ப சந்தோஷம். அழ வைக்கிறதுல அவ்வளோ ஆர்வம் கிடையாது.
தொலைக்காட்சி ஊடகங்கள்ல நீங்க உடைய அறிமுகம் அப்படிங்கிறது பிக் பாஸ் தேர்ந்தெடுக்கிறதுக்கான காரணம் என்ன?
நல்ல ஒரு நிகழ்வு. எனக்கு சகஜீவிகளாக இருப்பவர்களும் முன்னோடிகளாக இருப்பவர்களும் இதை செய்து வெற்றிகரமாக நடத்தி இருக்கிறார்கள். அதை பார்த்து நானும் பண்ணுறேன். பட் வித்தியாசமாக செய்ய வேண்டும் என்பதுதான்.
சமூக அக்கறை இருக்கிறதுனால சத்தியமேவ ஜெயதே மாதிரி ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் வந்து பல இதுல பண்ண
சமூக அக்கறைக்காக செய்ய வேண்டியது சத்தியமேவ ஜெயத்தையில் பண்ணவரை விட ஜாஸ்தி நான் தனியாகவே பண்ணிகிட்டு இருக்கேன்.
இதை வந்து நான் இங்கே ஒரு தொலைக்காட்சி ஐ மீன் ஒரு சேட்டலைட் நிகழ்ச்சியில் அதை சொல்லக்கூடாது. பட் இருந்தாலும் இது என்னுடைய தனிப்பெருமை, அதை நான் சொல்லிக்கணும். அதில் நான் தைரியமாக செஞ்சிட்ருக்கேன், பல வருஷமாக செஞ்சிட்ருக்கேன். அது இப்போ வந்திருக்கிறது ட்விட்டருங்கிறதுனால கொஞ்சம் பிரகாசமாக தெரியுது. முந்தி அது மாதிரி விளம்பரம் கிடைக்கணும்னா வால் போஸ்டர் ஓட்டணும். அப்போ அவ்வளோ கையில் காசு கிடையாது எனக்கு.
சார், தொண்ணூத்தி எட்டுல சார் தொண்ணூத்தி எட்டுல ட்ரூமேன் ஷோ, ஜிம் கேரியோட ட்ரூமேன் ஷோன்னு ஒரு படம். அது முழுக்க முழுக்க ஒரு தனி மனிதனுடைய அந்தரங்கத்தை சார்ந்து அதனோடய அது பயணிக்கிற ஒரு திரைப்படம். இப்போ இது வந்து பதினாலு பிரபலங்கள் அவங்களுடைய அந்தரங்கங்களோடு இந்த இந்த திரைப்படமும் வந்து பயணிக்க போகுது. ஏன்னா அவங்களுக்கு வந்து அது தெரியவே தெரியாது. இப்போ இவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் கேமரா இங்க எங்க இருக்குன்றது நிச்சயமா தெரியும்.
ஆமாம்,
இது எந்த வகையில் சுவாரஸ்யத்தை மேம்படுத்தும்?
எந்த
எந்த வகையில் சுவாரஸ்யத்தை மேம்படுத்தும்?
சுவாரஸ்யத்தைன்னா ஏன்னா மறந்துடுவாங்க கொஞ்ச நேரத்தில், அவங்க அந்த கேமரா இருக்குங்கிறத மறந்துடுவாங்க. அதனால் வரப்போக நிகழ்வுகள் இது ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் வந்து வேற யாராவது கண்ணாடியில் நீங்கள் இருக்கிறது தெரியாமல் கண்ணாடியில் தன்னை பார்த்து ரசித்து கொள்ளும் அந்த நிகழ்வே சிரிப்பு வரும் உங்களுக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் ட்ரெஸ்ஸு போட்டிருப்பாங்க, அதை சரி பார்த்துப்பாங்க, திடீர்னு இப்படி ஸ்டைலாக ஃபேஸெல்லாம் வச்சுக்கிட்டு பார்ப்பாங்க. இவ்வளோ சாதுவாக நின்றுட்டு இருந்தார் பஸ்ஸில், இப்போ வந்து கண்ணாடியை பார்த்தா இவ்வளோ ஸ்டைல் அடிக்கிறாருங்கிற மாதிரி ஒரு சிரிப்பு வரும். அந்த மாதிரி இதில் இருந்தும் எல்லார்கிட்டையும் கனிவாக பேசக்கூடியவங்க தனியாக இருக்கும்னு தெரிஞ்சதும் திடீர்னு எடுத்தெறிந்து பேசுவார்கள். அதெல்லாம் மனித இயல்பை காட்டும். முக்கியமாக இதில் இல்லை என்ன ஒன்று ஒரு வேர்ல்டு ஃபிலாசபி என்னென்னா, கோஆப்ரேஷன் இல்லாமல் வாழ்க்கையே இல்லை. அதான் அடிநாதம் நான் புரிஞ்சுக்கிட்டது. இவங்க எதை நினச்சி அதை செஞ்சாங்களோ, விதவுட் கோஆப்ரேஷன் கோஹாபிட்டேஷன் இந்த உலகத்தில் வாழவே முடியாது. அதுதான் இந்த இதனுடைய இந்த நிகழ்ச்சியுடைய அடிக்கருத்து, அடிநாதம். அது எனக்கு பிடித்திருந்தது. ஏன்னா இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் எதிரி என்னும் வார்த்தையே கொஞ்சம் அர்த்தம் இழந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி முழு வெற்றி அவனுக்கு தோல்வி என்ற விஷயமும் இப்பொழுது கிடையாது. யுத்தத்தில் ஆகட்டும், எந்த ஒரு இது நிலையிலாகட்டும், அதை முழுசாக வேங்க்விஷிங் த எனிமி என்பது கிடையவே கிடையாது. அவர்கள் இருந்து கொண்டே இருப்பார்கள். நாமும் லிவ் அண்ட் let live தான்.
இந்த இந்த நிகழ்ச்சி வந்து
இல்லை இல்லை, ப்ரொமோவில் வந்ததுனால கேட்குறீங்களா, இல்லை அதுக்கும் முன்னாடியிலேருந்து சொல்லிட்டு இருக்கேன் நான்.
ப்ரொமோவில் வந்தது நான் வந்து என் பேர் கமல்ஹாசன்கிற மாதிரி ஒரு பணிவுக்காக ப்ரொமோவில் சொல்கிற மாதிரி என்னுடைய அடிநாதம் அதுவாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. அது மாறும்போது எல்லாம் மாறிடுங்கிறது தான் பல பேட்டிகள்லையும் சொல்கிறேன். எனக்கு வாய்ப்பு கிடைக்கும் இடங்களில் எல்லாம் சொல்லுகிறேன். அதில் ஒரு வாய்ப்பு தான் இது. Thank you.
So thank you so much. இதோட நான் ஒரே நிமிஷம், ஏன்னா நேரமின்மை காரணமாக நம்ம முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். Yeah, last question. Actually big பாஸை பற்றி மட்டும்
அதுக்கு நிஜமாவே அதுக்கு தனியாக ஒரு Press Meet போடணும்.
ஆ
இது அதல்ல. Thank you, thank you.
ஏன்னா அவரை பற்றி பேசுறது ஒரு தனி கேள்வி, ஒரு தனி நேரமே நம்ம ஒதுக்கணும். ஸோ இப்போ அதை வேண்டாம்னு நினைக்கிறேன். Sir, I have one final question on behalf of us sir. இந்த பிக் பாஸை பற்றி ஃபிஃப்டி எயிட் இயர்ஸ் கிட்ட இண்டஸ்ட்ரியில் இருந்திருக்கீங்க, இன்னும் fifty eight fifty nine years. But இன்னைக்கு அகெயின் ஒரு டெபியூ ஃபீலிங் உங்களுக்கு கிடைக்க போகுது. அந்த debut feel, do you feel it sir? You go back to அஞ்சு வயசுக்கு திரும்ப போறீங்களா?
இல்லை, நீங்கள் ஒவ்வொரு முறை நான் இப்போ அடுத்து வந்து இப்போ முந்தா நேற்று ஒரு ரெக்கார்டிங் பண்ண வருங்க, அதுக்கு போகும்போது கூட எனக்கு வந்து ஒரு வயிற்றுக்குள்ள ஒரு சின்ன பட்டாம்பூச்சி படபடத்து கொண்டு தான் இருக்கிறது. கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளில் அதில் உள்ள என் ஆர்வத்தை பார்த்து இவர்களுக்கும் தெரிந்திருக்கும். அந்த பட்டாம்பூச்சி என் வயிற்றுக்குள்ளே இருக்கிறது அவங்களுக்கு கூட தெரிஞ்சிருக்கும்.
ஆமாம் சார்,
அது அது அந்த பட்டாம்பூச்சி என்னைக்கு பறக்கிறதை நிறுத்துதோ அன்னைக்கு நான் வேலையிலேருந்து போயிடுவேன்.
அது கண்டிப்பாக நிற்கவே நிற்காதுன்னு நினைக்கிறேன். Thank you so much. Let be a colourful life, have a colourful day. Thank you so much press. ஒரே ஒரு பிக்சர் மட்டும்.
ஆளாளுக்கு ஒரு கட்சி, அவனவனுக்கு ஒரு தலைவன், பத்தாயிரம் பட்னி பட்டாளம், பிளகார்ட்ஸ். ஏன்டா நாட்டுக்கு எடுக்கிறீங்க?
அப்போ சொல்றார். ஏனென்றால் சினிமாக்காரனுக்கு தெரியாத அறிவே கிடையாது. நிறைய பேர் சொல்றாங்க சினிமாக்காரன் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு. சினிமாக்காரன் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு ஒரு டாக்டர் சொல்லும் போது டாக்டர் வரலாமா அரசியலுக்கு? அது தவறு.